விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்றது தான் பார்க்க போறோம். இப்போ வந்து பாருங்க, ஜென்ரலா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் பாவம் ராகு, சுக தாயார் ஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல ராகு ஒரு நல்ல பெரிய நல்ல விஷயம். அதுக்கு மேல தாயார் ஸ்தானத்துல ராகு, தாயார்னோட ஒரு விஷயத்தையும் அது குறிக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பயப்படலாம். தாயார்னோட ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்குமா, அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருமா, அந்த மாதிரிலாம் பெருசா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? அஞ்சாம் பாவம், அதாவது உங்களுக்கு வந்து பாருங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சனி பஞ்சம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பஞ்சம சனி இருக்கிற பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவர் இல்லையா? அப்ப எல்லா ஆஸ்பெக்ட்லயும் he is going to help for you. எல்லா விஷயத்துலயும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அதிபன் சனி தான். விருச்சிகம், எனக்கு எங்க அம்மாவை குறிச்சு நிறைய ஆசை இருக்கு. பொதுவாக சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி இல்லையா? எங்க அம்மாவை குறிச்சு நிறைய ஆசை இருக்கு. எங்க அம்மா எனக்கு இது பண்ணும், எங்க அம்மா எனக்கு அது பண்ணும், எங்க அம்மா தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா அதுல ஒரு சிலது குரு இருக்கா, அஷ்டமத்து குரு, அவனோட சுக்கிரனும் அஷ்டமத்துக்கு போயிடுறானே அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஒரு யோகம் தான், லக்ஷ்மி யோகம் அப்படிம்பாங்க. அஷ்டமஸ்தானமா இருந்தாலும் அது யோகமான இடம் தான். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்றது தான் பார்க்க போறோம். இப்போ வந்து பாருங்க, ஜென்ரலா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் பாவம் ராகு, சுக தாயார் ஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல ராகு ஒரு நல்ல பெரிய நல்ல விஷயம். அதுக்கு மேல தாயார் ஸ்தானத்துல ராகு, தாயார்னோட ஒரு விஷயத்தையும் அது குறிக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பயப்படலாம். தாயார்னோட ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்குமா, அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருமா, அந்த மாதிரிலாம் பெருசா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப சுகஸ்தானத்துல ராகு நல்ல சந்தோஷமா சொன்னீங்களா? ஆமா, அதாவது ராகு செய்யக்கூடிய நல்லதை குரு கெடுக்க மாட்டான். ஆனா ராகு ஏதாவது கெட்டது செய்யணும் அப்படின்னா அதை தடுத்து நிற்பான், நல்லது செய்யணும் அப்படின்னா என்ஹான்ஸ் பண்ணுவான். இதுதான் இந்த குருனோட பார்வை அப்படின்றது. இதை தான் குரு சண்டால யோகம் சொல்றது. அதனாலதான் நான் வந்து அதை வந்து சுகஸ்தானத்துல ராகு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொன்னேன். அஞ்சாம் பாவம், அதாவது உங்களுக்கு வந்து பாருங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சனி பஞ்சம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பஞ்சம சனி இருக்கிற பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவர் இல்லையா? அப்ப எல்லா ஆஸ்பெக்ட்லயும் He is going to help for you. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போறார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. 137 நாட்கள் 4.5 மாதம் சனி எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரா? ஐயோ, ஏற்கனவே குரு அஷ்டமத்து குருவா இருக்காரு. கவலைப்படாதீங்க. சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவர் ஒன்றும் உங்களை விட்டுட்டு முழுசும் நல்லது செய்யாம போயிட போறது இல்லை. என்ன பண்ண போறாரு? இவ்வளோ நல்லது செய்ய போறாரு அப்படின்னு இவ்வளோ நல்லது செய்ய போறாரு. ஆக மட்டும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் அவர் இருக்கார். சனி உங்க கூட சப்போர்ட்டிவா இருக்கும்போது யாராலையும் உங்களுக்கு எடுக்க முடியாது. கவலைப்படாதீங்க விருச்சிக ராசி அன்பர்கள், சரிங்களா? அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, சனி வந்து லார்ட் ஆஃப் 3 and 4, அதாவது இளைய சகோதர தைரியத்துக்கும் அவன் தான், தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது இளைய சகோதர தைரியஸ்தானம், எனக்கு என்னோட தைரியத்தை குறித்து நிறைய ஆசை இருக்கு. நான் செம்ம தைரியமா இருக்கணும். ஆல்ரெடி விருச்சிகம் நல்லா தைரியமான பர்சனாலிட்டிஸ் தான், ஏன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்க. அதுக்கும் மேல எனக்கு என் தம்பி தங்கச்சிகளை குறித்து நிறைய ஆசை இருக்குங்க. என் தம்பி தங்கச்சிகளை வந்து பாத்தீங்கன்னா நான் என் பிள்ளைங்களா பாவிச்சேன். அவங்களுக்கு எல்லாமே நான் செஞ்சேன், படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி கொடுத்து, அவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நான் கடைசியில கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி, லேடிஸா இருந்தாலும் சரி. இப்ப என்னன்னா அவங்க எனக்கு காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா விருச்சிகம் என்னை நானே செதுக்கி கொள்ளக்கூடிய சிற்பி, புரியுதுங்களா? மத்தவங்களை செதுக்கி ஆளாக்குற எனக்கு என்ன செதுக்கிக்க தெரியாதா என்ன? இப்ப நான் காசு பணம் எதிர்பார்க்கல. என்னக்கா நல்லா இருக்கியா, என்ன நான் நல்லா இருக்கியா அப்படின்னு ஒத்த வார்த்தை எங்க தம்பி தங்கச்சின்னு கேட்க மாட்டேன்றாங்க. அது என் மனசுல ஆழ் மனசுல ஸ்ட்ராங்கா பதிஞ்சு என்னால மறக்கவே முடியல. அப்படின்னு தம்பி தங்கச்சிங்களை சார்ந்து சில ஆசைகள் இவ்வளோ இருக்கு. அதுல ஒரு சிலது நிறைவேறும். என்னோட தைரியம் குதிச்சு, அதாவது எனக்கு அப்ப அந்த ஏமாற்றம், பல ஏமாற்றத்தினால என்னோட தைரியமே எனக்கு போச்சு. அப்ப என்னுடைய தைரியம் குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. அதுல சிலவற்றை நான் முதல்ல இருந்த மாதிரி சுதாரிச்சுப்பேன். அதுல சிலவற்றை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு, ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அதிபன் சனிதான். விருச்சிகம், எனக்கு எங்க அம்மாவை குறிச்சு நிறைய ஆசை இருக்கு. பொதுவா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி இல்லையா? எங்க அம்மாவை குறிச்சு நிறைய ஆசை இருக்கு. எங்க அம்மா எனக்கு இது பண்ணும், எங்க அம்மா எனக்கு அது பண்ணும், எங்க அம்மா தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா அதுல ஒரு சிலது நிறைவேறும். என்னோட கம்ஃபர்ட் ஜோனை குறிச்சு எனக்கு நிறைய ஆசை இருக்கு. எனக்கு நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும். என் ஃப்ரெண்டு என்னை விட புத்தி கம்மி, மந்த புத்தி அவனுக்கு. ஆனா அவன் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டான்பா, நான் எவ்வளோ பெரிய அறிவாளி. படிக்கும் போது நான் தான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட், காலேஜ்ல ஃபர்ஸ்ட். ஆனா நான் இன்னைக்கு எங்கேயோ மூலையில இருக்கேன். இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து பாருங்க, நம்மளோட கூட பழகுனவங்களை, எதிர் வீடு, பக்கத்து வீடு, உறவுக்காரங்க, இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணிப்போம் பார்த்தீங்களா? கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இல்லையே, நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இல்லையே நம்ம வருத்தப்படுவோம். அந்த மாதிரி நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை குறித்து நம்ம கம்பேர் பண்ணிக்கிறது. அவங்கெல்லாம் பெரிய வீட்டில் இருக்காங்க, நான் சாதா வீட்டில் இருக்கேன். அவங்க வீட்டில் வீட்டுக்கு ரூம்க்கு ரூம் ஏசி இருக்குப்பா, எனக்கு ஒரு ஏசிக்கே வழி இல்லை. அவங்களுக்கு பெரிய கார் இருக்குப்பா, எனக்கு ஒரு சின்ன டிவிஎஸ் 50 தான் இருக்குது. இப்படி நிறைய நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம கம்ஃபர்ட் ஜோனை குறித்து கம்பேர் பண்ணி நீங்கள் ஏங்கின ஏக்கங்கள், வருத்தப்பட்ட சில பல விஷயங்கள் நிறைவேறும். சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார், நான் இல்லை, சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார்.
இவ்வளோ ஆசைப்பட்டிருக்கலாம், அவ்வளோத்தையும் நிறைவேற்றுவாரா? கிடையாதுங்க, கிடையாது. ஏன்னா நிறைவேற்ற போறது யாரு? சனி பகவான் தான். நீ 1000 விஷயம் ஆசைப்பட்டிருந்தா ஒரு 2 விஷயத்தை நிறைவேற்றி கொடுப்பார். என்னங்க 1000 எங்க இருக்கு, 2 எங்க இருக்கு, அதை போய் ஒரு பெரிய பலனா சொல்றீங்களேங்க அப்படின்னா, எங்க கொடுக்க போறது சனி. ரொம்ப வந்து ரொம்ப நாள் ஒரு ஆசை, என்னோட நீண்ட நாள ஆசையை அவர் அழகா நிறைவேற்றி கொடுப்பார். அதுதான் இங்க ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா நம்ம வந்து யோசிக்கணும். ஓகேங்களா? ஸோ சனி வக்ரத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. பலன் கொஞ்சம் குறைஞ்சாலும் இந்த விஷயத்துல அவர் நற்பலன்கள், நம்மளோட ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்ற போறாரு. 1 2 அப்படின்னு சொல்லலாம். கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன், கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின் போது விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. புதுசா ரிலேஷன்ஷிப் வரும், புதுசா வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஷிப் வரும், அதுவும் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும். இதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. ஆல்ரெடி எங்களுக்கு கல்யாணம் ஆச்சுங்க, எனக்கு இன்னொரு பொண்ணு மேல ஒரு நாட்டம் வருது, ஈடுபாடு வருது, ஒரு ஆசை வருது, ஒரு க்ரஷ் வருது. அதெல்லாம் ஆடி மாசம் வரைக்கும், அதாவது ஆடி மாசம் 10ஆம் தேதி வரைக்கும் ஓடும். 10ஆம் தேதிக்கு மேல என்ன ஆகுது? அதாவது 7ஆம் பாவத்துல இருந்து 8ஆம் பாவத்துக்கு போயிடுறான் சுக்கிரன். இப்போ ஒய்ஃப்க்கும் எங்களுக்கும் இருக்க உறவு முறை அது ஸ்மூத்தா தான் இருக்கும், அது கவலைப்பட வேண்டாம். ஆடி 10 7ல இருந்து 8க்கு போயிடுறான் சுக்கிரன். 8க்கு போகும், ஆல்ரெடி அங்க குரு இருக்கா, அஷ்டமத்து குரு, அவனோட சுக்கிரனும் அஷ்டமத்துக்கு போயிடுறானே அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஒரு யோகம் தான், லக்ஷ்மி யோகம் அப்படிம்பாங்க. அஷ்டமஸ்தானமா இருந்தாலும் அது யோகமான இடம் தான், பெருசா கெடுதல் நடக்காது. குருனால வரக்கூடிய கெடுதல் எதுவும் நடக்காது சுக்கிரன் இணையறதுனால. இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? சரி, 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சூரியன். பாக்கியஸ்தானத்துல சூரியன் அப்படின்னும் போது அப்பானால நம்மளுக்கு நல்ல சப்போர்ட், நல்ல ஆதாயம். எனக்கும் எங்க அப்பாவுக்கும் பெரிய பஞ்சாயத்துங்க, பல வருஷமா பஞ்சாயத்து இருக்கலாங்க. என்னதான் இருந்தாலும் அப்பா தானே, நீங்க பிள்ளைங்க தானே. பிள்ளைங்க மேல ஒரு ஆசை, எப்பனாலும் அப்பா அம்மாவுக்கு ஆசை வரலாம், எப்பனாலும் அப்பா அம்மா சப்போர்ட்டிவா இருக்கலாம், எப்பயுமே சப்போர்ட்டிவா இருப்பாங்க, எப்பயுமே ஆசையா தான் இருப்பாங்க. சில பல சந்தர்ப்பங்கள் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தாலும், ஒரு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தாலும், இந்த காலம் அப்பா உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும், மாமனார் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அரசு அரசாங்கம் சார்ந்த தொழில் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அது ஒரு ஃபேவரான ஒரு ரிசல்ட் அப்படின்னு வரும். புதன் உட்கார்ந்துட்டு இருக்கானே இங்க 9ஆம் பாவத்துல, அவன் வக்ரகதி அடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கானே அப்படின்னா உண்மைதான். ஆடி மாதம் 2ஆம் தேதி புதன் வந்து வக்ரகதி அடைகிறாரு, ஆடி 26 தான் நிவர்த்தி ஆகிறார். இதனால என்னங்க காம்ப்ளிகேஷன்? ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லைங்க. பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், ஓகேங்களா? ரெண்டாவது, படிக்கிற பிள்ளைங்களுக்கு நாட்டம் அப்படின்றது குறையும். படிப்புறதுல ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிறதுல கொஞ்சம் மறதி ஏற்படும். வாக்கு வந்து யாருக்கும் கொடுக்காம, யாருக்கும் கையெழுத்து போடாம, அஷூரன்ஸ் கொடுக்காம, கேரண்டி கொடுக்காம, இந்த ஜாமீன் கொடுக்காம இதெல்லாம் இருக்கிறீங்க. இவங்களுக்கு நான் கேரண்டிங்க, இவங்களுக்கு நான் கேரண்டிங்கன்னு யாருக்கும் நீங்க கேரண்டி கொடுக்க வேணாம், புரியுதுங்களா? கொடுத்தா என்ன ஆகும்? கொடுத்தா வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன் ஏற்படும். ரொம்ப சிம்பிள். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு மேல நாட்டம் குறையும், அவ்வளவுதான். மற்றபடி வேற பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. ஏன்னா அவன் சூப்பன் பெருசா வந்து அவன் வந்து கெடு பலன்களை கொடுக்க போறது இல்லை. 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பிராப்தம், வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடியது, இல்லை வெளிநாட்டில் இருக்கவங்களோட நண்பர்களோட ஒரு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே கொடுப்பாரு. தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்போது நம்ம தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக செய்வோம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து இந்த செவ்வாய் கேது இணைவு தொழில் ஸ்தானத்துல இருக்கு. ஆடி மாதம் 12ஆம் தேதி செவ்வாய் வந்து கன்னியில வந்து உட்காரணும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. பொதுவாக நீர்நிலைகள்ல நீர் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு அர்த்தம். லாபஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னும் போது இந்த காலகட்டம் நிறைய பேர் வீடு வாங்கி ரெஜிஸ்டர் பண்றது, ஒரு ஃப்ளாட் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த புரோக்கரேஜ் வேலையெல்லாம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் வருது, இது எல்லாமே வருங்க. ஆன் the whole விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த குரு சுக்கிரன் காம்பினேஷன் ஒரு பிளஸ். அஷ்டமஸ்தானத்துல இருக்க குருனோட கெடு பலன்கள் எதையும் வந்து சுக்கிரன் கூட கொடுக்க விட போறதில்ல. அதே மாதிரி சனி வக்ரகதி அடைஞ்சாலும் அவரோட பலன்கள் கொஞ்சம் கம்மியானாலும் மறைமுக உங்களோட ஆசைகளும் ஏக்கங்களும் நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன சூப்பரா இருக்கு, எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, கவலையப்பட வேண்டாம், சூப்பரா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா அப்படின்னா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா எப்பயுமே விருச்சிகம், நீங்க விருச்சிகமா முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. எப்பயுமே முருகனோட காலை சட்டுன்னு அப்படியே சிக்கனை பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஒரு வருடம் முழுசும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சிவபிரான வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சிவபிரான வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்றது மூலியமா குரு பசிஃபை ஆவாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இல்லை சிவ வழிபாடு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், எப்பயுமே முருக வழிபாடு, இது மேன்மை தரும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க 50% தான். உங்க சுய ஜாதகம் 50%, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் 100% உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.